ஜனவரி 1, நாளொரு மேனி. நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகவே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபப்படுகிறோம். 2 கொரிந்தியர் 3:18. நண்பரே, உங்களுக்கும் உங்களுக்கு அருமையான யாவருக்கும் வாழ்க வளர்க என்று எனது புத்தாண்டு வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இன்னும் ஒரு ஆண்டை நாம் தொடங்க செய்த விண்தந்தைக்கும் இறைமகனுக்கும் தூயாவியானவருக்கும் துதியும் புகழும் உண்டாகட்டும். உங்கள் ஆன்மீக வாழ்விலே நீங்கள் இன்னும் வளர்வதற்கென்றே இந்த ஆண்டை எடுத்துக் கொள்ளுங்கள். மேற்குறிப்பிட்டுள்ள திருவசனமாகிய 2 கொரிந்தியர் 3:18 இந்த ஆண்டிற்கு ஆண்டவரின் திருவாக்காய் உரிமை பாராட்டுங்கள். தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தமது மகன் இயேசுவைப் போல் ஆக வேண்டும் என்பதே இறைவனது பிரதான நோக்கம். இந்த நோக்கத்தின் அடிப்படையில்தான் அவர் அவர்களது வாழ்வில் எதையும் அனுமதிக்கிறார். ரோமர் 8:28-29. திருச்சபைக்கு கிறிஸ்து வரங்களாய் தந்துள்ள பல்வேறு ஊழியங்கள் ஒவ்வொரு உறுப்பினரையும் கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு ஏற்ப பூரண மனிதராய் ஆக்குவதற்காகவே. எபேசியர் 4:11-13 வரை. அதைத்தான் தூய ஆவியானவர் நாள்தோறும் நம்மில் செய்து வருகிறார். நாம் இயேசுவைப் போல் ஆகும் வரை அவர் நம்மை மாட்சி மேல் மாட்சி அடைய செய்து கொண்டிருக்கிறார். 2 கொரிந்தியர் 3:18. நாம் ஏற்கனவே மலையிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டு விட்டோம். ஏசாயா 51:1. உளி வைத்து செதுக்குவது துவங்கியுள்ளது. அது மெதுவாகத்தான் நடக்கும், வேதனையாகவும் இருக்கும். தெய்வீக சிற்பியானவர் தவறுகள் செய்வதில்லை. அவரது பலமிகுந்த கைக்குள் அடங்கி இருப்பது ஒன்றே நமது வேலை. 1 பேதுரு 5:6. கடவுளிடமோ உங்களிடமோ பிறரிடமோ பொறுமை இழக்காதீர்கள். ஆரம்பம் சாதாரணமாயிருக்கலாம், செல்லும் பாதையும் கடினமாயிருக்கலாம், ஆனால் முடிவோ மங்களமாயிருக்கும். யோபு 8:7. பிரியமானவரே, உங்களில் நல்லதொரு வேலையை தொடங்கிய கடவுள் இயேசு கிறிஸ்து வரும் நாள் வரை அதை நிறைவுறச் செய்வார். பிலிப்பியர் 1:6. என் மக்களை போகவிடு என்ற ஆண்டவரின் அதிகார துனிக்கு பார்வோனும் அவனது உடனாளிகளும் முதலில் எதிர்த்தாலும் முடிவில் அடிபணிந்தனர். இன்று உங்கள் வளர்ச்சிக்கு தடையாகவும் எதிராகவும் இருக்கும் நபர்கள் மற்றும் காரியங்களை பார்த்து ஆண்டவர் என் மக்களை வளரவிடு என்று ஆணையிடுகிறார். கடவுள் உங்கள் பக்கம், எனவே வெற்றி உங்களுக்குத்தான். கடவுள் உங்களோடு இருக்கும் போது யார் உங்களை மேற்கொள்ள முடியும்? விசுவாசத்துடன் கீழ்ப்படியுங்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்வீர்கள்.